வணக்கம் நண்பர்களே. ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலான பயங்கரவாதம் எதிர்வரும் தலைமுறையை தாக்க இருக்கிறது. அது என்ன? Online Sex Economy அப்படின்னு ஒரு பதிவு நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். அது என்ன Online Sex Economy? ஒரு பெண்ணுடைய படம் இருக்கும் இன்ஸ்டாகிராம் ஆர் ஃபேஸ்புக். அந்த பெண்ணுடன் நீங்கள் பேச வேண்டும் என்றால் Subscribe பண்ண வேண்டும், அதாவது சந்தாதாரராக வேண்டும். அதற்கு 100 ரூபாய் பணம் செலுத்துங்கள், அவர் உங்களோடு வீடியோவில் பேசுவார் அல்லது வாட்டவர் நீங்கள் பார்க்கலாம், அந்த பெண்ணோட படங்களை பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்தரங்க படங்களையும் புகைப்படங்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்ற ஒரு கலாச்சாரம் உலகம் முழுவதும் பரவி வருகிறது. இதனுடைய அந்த சந்தை இது வந்து ஒரு மார்க்கெட் ஆயிடுச்சு. இந்த மார்க்கெட்டுக்கான அடிப்படை என்ன அப்படின்னா ஆணின் காமம். ஒரு ஆணினுடைய காமம் இங்கு விற்பனை பொருளாகிறது. எங்கே? இந்த ஆன்லைன் செக்ஸ் எக்கனாமியில். இதற்கான ஏகப்பட்ட வலைதளங்கள், இணையதளங்கள் இந்திய அரசு கடந்த 2017லேருந்தே பல இணையதளங்களை முடக்கி இருக்கிறது. இருந்தாலும் புதிது புதிதான பெயர்களில் அல்லது வேறு விதமாக சோசியல் மீடியாவில் போய் அதை கவர் பண்ணுறாங்க. இங்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், இதற்கான மூல ஆதாரமாக இருப்பது ஒரு ஆணினுடைய காமம். இதை வைத்துக்கொண்டு விதவிதமான பெண்களின் படங்களை அங்கே பதிவேற்றம் செய்து அதை பார்க்கணும்னு நீங்கள் பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறது. இதில் எந்த பெண்ணோட படங்கள் இருக்கும் அப்படின்னா, சில பெண்கள் இதற்காக சம்மதித்தே வருகிறார்கள். மாதம் 10 லட்சம் சம்பாதிக்கலாம், 50 லட்சம் சம்பாதிக்கலாம்னு சொன்ன உடனே இவங்க அதில் போய் விழுந்துடுறாங்க. யார் விழுவார்கள்? போதை, ஆடம்பரம், லாவிஷ்னஸ் என்று திசை மாறிய பறவைகளாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வலையில் சிக்குகிறார்கள். சிக்கிய பிறகு மீண்டு வர முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய கண்ணீரும் இந்த சம்பவத்திற்கு பின்னால் இருக்கிறது. இந்த ஆணினுடைய காமமும் இதில் அடங்கி இருக்கிறது. இதெல்லாம் ஆன்லைன்லேயே நடக்குது. ஒரு நேரடியாக ஒரு பெண்ணை பார்த்து பேச தகுதியில்லாத ஒரு ஆண் சமூகம் இந்த உலகில் உருவாகி கொண்டிருக்கிறது. இதற்கு இப்போ ஜப்பான் ஒரு உதாரணம். அங்கு இளைஞர்களுடைய எண்ணிக்கை தொகை குறைந்து கொண்டே வருகிறது. காரணம், இவர்களுக்கு அந்த பிறப்பு விகிதம் குறைகிறது. என்ன காரணம்? ஆன்லைனில் பார்த்து இவங்க கெட்டு போயிடுறாங்க. இதில் ஆண் பெண் இருவருமே இளம் வயது தான் இதில் அதிகமாக குறி வைக்கப்படுகிறது. இதை பற்றி விரிவான மிகப்பெரிய ஒரு 20 நிமிஷம் வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதை போய் முழுமையாக அந்த வீடியோ பாருங்கள். இது வந்து ஏதோ என்னோடய சேனல் விளம்பரத்துக்காக அல்ல, இது ஒரு சமூக மருத்துவ விழிப்புணர்வு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.